அன்பான அனைவருக்கும் அன்பனின் அன்பான வணக்கங்கள். அன்புடையீர், சபரிமலையில் ஐயப்ப பக்தர்களுக்கு பெரும் துரோகங்களை செய்த கேரளா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அரசு சட்டமன்ற தேர்தல் நெருங்குகின்ற நேரத்தில் ஐயப்ப பக்தர்களை ஏமாற்றுவதற்காக தேவசம் போர்டை முன்னிறுத்தி ஐயப் உலக ஐயப்ப சங்கமத்தை நடத்துவதாக அறிவித்துள்ளது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதத்தில் சபரிமலை பாதுகாப்பு சங்கமம் என்ற பெயரில் ஐயப்ப பக்தர்கள் மாநாட்டை பந்தளத்தில் நடத்துவது என்று ஹிந்து அமைப்புகள் முடிவு செய்துள்ளன. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் நீதிமன்ற தீர்ப்பை காரணம் காட்டி சபரிமலையில் பெண்களை அழைத்து சென்று பெரும் பிரச்சனைகளை உருவாக்கிய கேரள கம்யூனிஸ்ட் அரசாங்கம், இதனால் பக்தர்கள் மத்தியில் கேரள கம்யூனிஸ்ட் அரசாங்கத்துக்கு எதிராக அதிருப்தி இருப்பதை உணர்ந்து கொண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வருகின்ற நிலையில் தேவசம் போர்டை முன்னிறுத்தி பம்பையில் உலக ஐயப்ப பக்தர்கள் சங்கமத்தை நடத்துகிறது. இந்த ஐயப்ப பக்தர்கள் சங்கமத்துக்கு உலகம் முழுவதும் இருந்தும் ஐந்தாயிரம் பேர் பங்கேற்பார்கள், தமிழகத்திலிருந்து ஐநூறு பேர் பங்கேற்பார்கள் என்றெல்லாம் அறிவிக்கப்பட்டுள்ளது. கேரள அரசு ஐயப்ப பக்தர்கள் சங்கமம் நடத்துவதற்கு ஹிந்து அமைப்புகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஐயப்ப பக்தர்களும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். சபரிமலையில் நீதிமன்ற தீர்ப்பை காரணம் காட்டி கடவுள் நம்பிக்கையற்ற பெண்களை போலீஸ் பாதுகாப்புடன் கொண்டு சென்று ஹிந்துக்களின் பக்தர்களின் நம்பிக்கையாளர்களின் மனதில் வருத்தத்தை ஏற்படுத்திய, சரணகோஷ பிரியனான ஐயப்பனின் சன்னதியில் சரணம் விழிப்பதற்கே தடை போட்ட, பக்தர்கள் மீது தடியடி நடத்திய, பக்தர்களை கைது செய்த கம்யூனிஸ்ட் அரசாங்கம் ஐயப்ப பக்தர்கள் மாநாட்டை நடத்துவதாக இருந்தால் தாங்கள் சபரிமலையில் செய்த அநியாயங்களுக்கு பக்தர்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். மட்டுமல்லாமல் பக்தர்கள் மீது பதியப்பட்ட வழக்குகளை எல்லாம் வாபஸ் பெற வேண்டும் என்று ஹிந்து அமைப்பினர் கோரிக்கை வைத்தார்கள். இந்த நிலையில் தமிழகத்தில் கடவுள்களை பழித்தும் அவமதித்தும் பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு பழனியில் முருக பக்தர்கள் மாநாடு நடத்தியது. இதற்கு பதிலளிக்கும் விதத்தில் ஹிந்து அமைப்புகள் மதுரையில் பிரம்மாண்டமான முருக பக்தர்கள் மாநாட்டை நடத்தி லட்சக்கணக்கானோரை திரட்டினார்கள். இதே போல கேரளாவில் பந்தளத்தில் ஐயப்ப பக்தர்கள் சங்கமத்தை நடத்த ஹிந்து அமைப்புகள் முடிவு செய்துள்ளார்கள். நிலையில் ஹிந்து ஐக்கிய வேதி, சபரிமலை ஆக்ஷன் கமிட்டி, சபரிமலை கர்ம சமிதி உள்ளிட்ட அமைப்புகள் இணைந்து பந்தளத்தில் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி பிரம்மாண்டமான ஐயப்பன் சங்கமத்தை நடத்த முடிவு செய்திருக்கிறார்கள். சபரிமலை பாதுகாப்பு சங்கமம் என்ற பெயரில் இந்த ஐயப்ப பக்தர்கள் மாநாடான நடத்தப்பட உள்ளது. இது குறித்து அதிகாரபூர்வமான அறிவிப்பு வெளியிடப்படவில்லை. பல ஹிந்து அமைப்புகளுடன் சமுதாய தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. அதன் பிறகு இது குறித்த அதிகாரபூர்வ அறிவிப்பு வெளியிடப்படும் என்று ஹிந்து அமைப்புகளின் நிர்வாகிகள் தெரிவித்தார்கள்.
பந்தளம் அரண்மனை அரசாங்கம் நடத்தும் மாநாட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. அதனால் பந்தளம் அரண்மனையினரையும் பந்தளம் மன்னர் குடும்பத்தினரையும் இந்த மாநாட்டில் சேர்த்துக் கொள்ள பேச்சுவார்த்தை நடக்கிறது. கும்மனம் ராஜசேகரன் அதற்கான பேச்சுவார்த்தையை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதே போல என்எஸ்எஸ், எஸ்என்டிபி உள்ளிட்ட சமுதாய அமைப்புகள், பல்வேறு ஹிந்து அமைப்பின் தலைவர்கள், நிர்வாகிகளிடம் பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகிறது. இந்த மாநாடு சபரிமலை ஐயப்பனை இழிவுபடுத்தி, அவமதித்து, மோசமாக பேசி பக்தர்கள் மீது தாக்குதல்கள் நடத்திவிட்டு தேர்தல் வரும்போது பக்தர்களை ஏமாற்றுவதற்காக அரசாங்கம் தேவசம் போர்டை முன்னிறுத்தி நடத்துகின்ற மாநாட்டை மக்கள் மத்தியில் பகிரங்கப்படுத்த, அரசாங்கத்தின் பொய் முகத்தை மக்கள் மத்தியில் காட்ட, அரசாங்கத்தின் போலி முகமூடியை மக்கள் மத்தியில், பக்தர்கள் மத்தியில் கிழித்து காட்ட இந்த சப் பந்தளத்தில் நடத்தப்படுகின்ற ஐயப்ப பக்தர்கள் மாநாடு உதவிகரமாக இருக்கும் என்று ஹிந்து அமைப்பினர் தெரிவிக்கின்றார்கள். தொடர்வோம். ungal hireesh.